வந்தே மாதரம். இது 14 ஜூன் 2001 நான் போட்ட பொதுநல வழக்கு. முதல்வர் ஜெ தினந்தோறும் ரூபாய் 500 அபராதமாக செலுத்த உத்தரவிட கோரி வழக்கு, ஆளுநரிடம் கோர வேண்டும் அப்படின்னு போட்டு வந்திருக்க செய்தி. தேர்தலில் போட்டியிட தகுதி இழந்து முதல்வராகியுள்ள ஜெயலலிதா தினந்தோறும் அரசுக்கு 500 ரூபாய் அபராதமாக செலுத்த உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அது அவர் பதவியேற்ற நாளில் இருந்து இத்தொகையை செலுத்த உத்தரவிட வேண்டும் என்ற மனுவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து ஜெபமணி ஜனதா கட்சி செயலாளர் மோகன்ராஜ் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பொதுநல மனு வழக்கு விவரம். அரசியல் சாசனம் 196 பிரிவின்படி ஒருவர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆவது குறித்த விளக்கம் தெளிவாக உள்ளது. ஜெயலலிதாவை முதல்வர் பதவியில் தொடர அனுமதித்தால் நாட்டுக்கு அநீதி இழைத்தது போலாகிவிடும். அரசியல் சாசனத்தின் 193 படி தினந்தோறும் 500 ரூபாய் அபராதமாக செலுத்த ஜெயலலிதா கடமைப்பட்டுள்ளார். ஜெயலலிதா முதல்வராக நீக்க கோரி தடை கோரி வழக்கு. அதேபோல் நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மற்றொரு மனுவில் ஜெயலலிதா முதல்வரை நீடிக்க தடை கோரியுள்ளார். அந்த மனு விவரம்: குற்றவாளி என தண்டனை பெற்ற ஜெயலலிதா தமிழக முதல்வராக செயல்பட தகுதியில்லை. குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டவர் முதல்வராக செயல்பட அரசியல் அமைப்பில் எந்த சட்டப்பிரிவும் அதிகாரம் அளிக்கவில்லை. தனக்குள்ள அதிகாரத்தை செயல்படுத்த தமிழக ஆளுநர் தவறிவிட்டார். எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஜெயலலிதா முதல்வராக்கினார் என்று ஆளுநர் நீதிமன்றம் விளக்கம் கோர வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. அப்புறம் அன்னைக்கு இன்னொரு செய்தி, பேரவைத் தலைவர் பதவியில் காளிமுத்து நீடிப்பது எதிர்த்து வழக்கு. சட்டப்பேரவைத் தலைவர் காளிமுத்து பதவியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது குறித்து ஜெபமணி ஜனதா கட்சி செயலாளர் Mohanraj தாக்கல் செய்த பொதுநல வழக்கு விவரம். வங்கியில் போலி ஆவணங்கள் மூலம் கடன் பெற்ற வழக்கில் காளிமுத்து மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இவ்வழக்கில் 24வது குற்றவாளி அவர். இவ்வழக்கை வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் விசாரணை முடிக்குமாறு சிபிஐ நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காளிமுத்து தலைவராக பதவியேற்க, சபாநாயகராக அப்படின்னு போட்டுருக்க, தப்பாக போட்டிருக்கான் போல இருக்கு. பேரவைத் தலைவராக பதவியேற்க தகுதி இழக்கிறார். எந்த அடிப்படையில் அவர் பேரவைத் தலைவராக என்று விளக்கம் கோர வேண்டும். கேஸு போட்டு போட்டு தான் பார்த்தோம். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நாங்கள் எல்லாம் அதிகாரத்தில் இருப்போம், நீதிமன்ற அதிகாரத்தில் இருக்கு, எங்கள் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க, எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் பைத்தியக்கார மாதிரி கோர்ட்டு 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 கேஸு போட்டு, இப்போ நீங்கள் மழைநீர் வடிகால் கால்வாய் 2019 போட்டேன். தண்ணி வடியாதுங்க, கொசு தான் உற்பத்தி ஆகும், தண்ணி தேங்கி நின்று. அதனால் மழைநீர் வடிகால் கால்வாய் திட்டத்தை தள்ளி வச்சுட்டு மழைநீர் சேகரிப்பு திட்டம் வைங்க அப்படின்னு சொல்லி 2019 அக்டோபரில் கேஸ் போட்டேன். யாரும் என்னென்னு கேட்கல, நீதிமன்றம் பட்டியலே விட மாட்டேங்குது. நான் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ணுறது? நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு நிறையா பிறவி புதுசு புதுசாலாம் எடுத்து வந்திருக்காங்க. ஆனாலும் யாரும் இந்த மழைநீர் வடிகால் கால்வாயை பற்றியோ யாரை பற்றியோ கவலைப்படுறது கிடையாது. சும்மா ஜாலியாக அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு நாள் விடிவு வரும், நம்புவோம். ஜெயஹிந்த்.